உன் வாழ்க்கையை நெருக்கி நிற்கும் சுமை எது என்று எனக்குத் தெரியும். இன்று உன் இதயத்தை வலிப்படுத்துவது கடன். நீ அடிக்கடி சொல்வதை நான் கேட்டுள்ளேன். இவ்வளவு சுமையை எப்படி தாங்குவேன்? எப்படி என் கடனை அடைப்பேன்? எப்போது நான் சுதந்திரமாக வாழ்வேன்? உன் கண்ணீரை நான் கண்டுள்ளேன். உன் இரவில் தூங்காமல் கவலைப்பட்ட நாட்களையும் நான் அறிந்துள்ளேன். உன்னைச் சுற்றி மக்கள் உன்னை இகழ்ந்ததையும் கடனாளி என்று குற்றம் சாட்டியதையும் நான் பார்த்துள்ளேன். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் கடன் தீரும் ஆசீர்வாதம் வந்துவிட்டது. என் வசனம் உனக்கு உறுதிமொழி. என் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கடனாக வாங்காமல் கடனாகக் கொடுப்பாய், மேலானவனாக இருப்பாய், கீழானவனாக இருக்க மாட்டாய். உபாகமம் 28:12. இது வெறும் வார்த்தை அல்ல, இது என் வாக்குத்தத்தம். இப்போது நீ கடனில் சிக்கொண்டிருக்கலாம். ஆனால் உன் நிலையை மாற்றுவேன். நீ இனி கடனாளி அல்ல, கொடையாளர் ஆவாய். விதவை பெண்ணின் சாட்சியம். என் வசனத்தில் ஓர் விதவை பெண் எலிசா தீர்க்கதரிசியிடம் கண்ணீரோடு வந்தாள். என் கணவர் இறந்துவிட்டார். எங்களுக்கு கடன் உள்ளது. அதை செலுத்த முடியவில்லை. என் மகன்களை அடிமைகளாக அழைத்துச் செல்லப் போகிறார்கள் என்று சொன்னாள். 2 இராஜாக்கள் 4. அந்த வேளையில் நான் அவளின் சிறிய எண்ணெயை பெருகச் செய்தேன். அவள் கடனை முழுவதும் அடைத்தாள். அவள் குறைவிலிருந்து வளத்தில் வாழும் வாழ்க்கைக்கு கொண்டு வரப்பட்டாள். அதே தேவன் நான். அவளை சுதந்திரப்படுத்திய நான் உன்னையும் சுதந்திரப்படுத்துவேன். அவளின் கடனை அடைத்த தேவன் உன் கடனையும் அடைப்பார். உன் வாழ்க்கையில் நான் செய்வது, உன் வேலைப்பாதையில் நான் புதிய கதவுகளைத் திறக்கிறேன். உன் வியாபாரத்தில் நான் அதிகரிப்பை உண்டாக்குகிறேன். உன் கையில் இருக்கும் சிறிய வருமானத்தை நான் பெருகச் செய்கிறேன். நீ அடிக்கடி போதவில்லை என்று சொன்ன பணம் என் ஆசீர்வாதத்தில் பெருகும். நீ அடிக்கடி சுமையாக எண்ணிய கடன் என் கிருபையில் தீர்க்கப்படும். இப்போது வரை உன் வாழ்க்கை கடனின் இரவு போல இருந்தது. இனி உன் வாழ்க்கையில் சுதந்திரத்தின் விடியல் வரும். உன் குடும்பம் அமைதியடையும். உன் வீட்டில் சிரிப்பு பெருகும். உன் இதயம் மகிழ்ச்சி காணும். நீ கடனில் சிக்கொண்டிருந்தாய். ஆனால் இனி நீ அருளில் நிற்கும் சாட்சியாக மாறுவாய். மக்கள் உன்னை பார்த்து, இவன் கடனில் அழிந்தவன், இப்போது தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்வார்கள். நம்பிக்கை இழக்காதே. என் பிள்ளையே, நீ பலமுறை சொன்னாய், என்னால் முடியாது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், எனக்கு எல்லாம் சாத்தியம். என் கைகளில் உன் கடனை அடைக்கக்கூடிய சக்தி உள்ளது.
உன் சுமையை குறைக்கக்கூடிய கிருபை உள்ளது. உன் வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய வல்லமை உள்ளது. என்னை நம்பு. உன் நம்பிக்கை வெட்கப்படாது. உன் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படும். என் பிள்ளையே, உன் குழந்தைகளுக்காக கவலைப்பட்டிருக்கிறாய். அவர்களின் கல்வி, எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சிந்தித்திருக்கிறாய். ஆனால் நான் உனக்கு உறுதி சொல்கிறேன். உன் பிள்ளைகள் அடிமைத்தனத்தில் அல்ல, சுதந்திரத்தில் நடப்பார்கள். அவர்கள் குறைவோடு அல்ல, ஆசீர்வாதத்தோடு வாழ்வார்கள். உன் சந்ததி என் கிருபையில் உயர்த்தப்படும். என் வாக்குத்தத்தங்கள் உனக்காக என்று உன்னிடம் வாக்குறுதியாகச் சொல்கிறேன். உன் கடன் முழுவதும் அடைக்கப்படும். உன் வாழ்க்கையில் புதிய தொடக்கம் வரும். உன் இல்லத்தில் அமைதி மற்றும் வளம் இருக்கும். உன் குடும்பம் சாட்சியாக நிற்கும். நீ கடனாளி அல்ல, ஆசீர்வதிக்கப்பட்ட கொடையாளர் ஆவாய். சந்தோஷப்படு என் பிள்ளையே. இனி நீ கடனுக்காக அழமாட்டாய். இனி நீ அவமானப்பட மாட்டாய். இனி நீ சுமையோடு வாழ மாட்டாய். இன்று முதல் உன் வாழ்க்கையில் கடன் தீரும் ஆசீர்வாதம் ஊற்றப்படுகிறது. நான் உன் தேவன், உன்னை உயர்த்துகிறவன், உன்னை விடுவிக்கிறவன், உன் கடனை தீர்க்கிறவன். நான் உன் வாழ்க்கையை கடனிலிருந்து சாட்சிக்கு கொண்டு செல்கிறேன். மக்கள் உன்னை நோக்கி, இவன் தேவனுடைய கையால் உயர்த்தப்பட்டவன் என்று சொல்வார்கள். நீ இனி சுமையோடு வாழமாட்டாய், நீ ஆசீர்வாதமோடு வாழ்வாய். இப்போது நான் உனக்கு வாக்குத்தத்தமாகச் சொல்கிறேன். உன் கடன் அனைத்தும் அடைக்கப்படும். உன் வாழ்க்கையில் அமைதியும் சந்தோஷமும் வரும். உன் வீட்டில் குறைவில்லாத ஆசீர்வாதம் இருக்கும். உன் கைகளில் சுதந்திரம் இருக்கும். நீ இனி கடனாளி அல்ல, ஆசீர்வதிக்கப்பட்ட கொடையாளர். நீ சோர்ந்து போன நிலைமையில் இருந்தாலும் என் வார்த்தையை நம்பு. உன் ஜெபத்தை நான் கேட்டுள்ளேன். உன் கண்ணீரை நான் கண்டுள்ளேன். உன் மனக்கசப்பை நான் அறிந்துள்ளேன். என்று உன்னிடம் சொல்லுகிறேன், உன் கடன் தீரும் நாள் வந்துவிட்டது. நீ என் மீது நம்பிக்கை வையே. உன் நம்பிக்கை வெட்கப்படாது. நீ கடன் சுமையிலிருந்து முழுமையாக விடுபட்டு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்வாய். உன் குடும்பம் சந்தோஷப்படும். உன் இதயம் அமைதி காணும். இனி நீ கடன் காரணமாக அழமாட்டாய். உன் வாழ்க்கையில் சுதந்திரம் வரும். உன் நாளை ஆசீர்வாதமாயிருக்கும். நான் உன் தேவன், உன் கடனை தீர்க்கிற தேவன். உன் இருதயத்தை ஆழமாக அறிந்தவன் நான். இன்று உன் கண்களில் கண்ணீரை உண்டாக்குவது கடன். நீ தினமும் நினைக்கிறாய், எப்படி இந்த கடனை செலுத்துவேன்? எப்போது இந்த சுமையிலிருந்து விடுபடுவேன்? என் வாழ்க்கை முழுவதும் இப்படி கடனிலேயே போகுமா? உன் சிந்தனைகள் உன்னை சோர்வடையச் செய்கின்றன.
ஆனால் இன்று உனக்கு நான் சொல்லுகிறேன், உன் கடன் தீரும் ஆசீர்வாதம் வந்துவிட்டது. என் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கடனாக வாங்காமல் கடனாகக் கொடுப்பாய், மேலானவனாக இருப்பாய். உபாகமம் 28:12. நீ இன்று கடனாளியாக இருக்கலாம். ஆனால் உன் நிலையை மாற்றுகிறவன் நான். நீ இனி கடனாக வாங்காமல் மற்றவர்களுக்கு உதவக்கூடியவனாக மாறுவாய். உன் இதயத்தில் உனக்குத் தெரிந்த வலியை நான் அறிந்திருக்கிறேன். நீ எடுத்த கடன் காரணமாக பல இடங்களில் அவமானம் சந்தித்திருக்கிறாய். சிலர் உன்னை சிரித்திருக்கிறார்கள். சிலர் உன்னை அவமதித்திருக்கிறார்கள். ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், உன் நிலையை மாற்றுகிறேன். உன் கடன் சுமை நீங்குகிறது. உன் வாழ்க்கையில் புதுச்செயல் ஆரம்பமாகிறது. நினைத்துப் பார். என் வசனத்தில் ஓர் விதவை பெண் தீர்க்கதரிசி எலிசாவிடம் வந்து, என் கணவர் இறந்துவிட்டார், என் கடனைச் செலுத்த முடியவில்லை, என் மகன்களை அடிமைகளாக எடுத்துச் செல்லப் போகிறார்கள் என்று கண்ணீரோடு சொன்னாள். ஆனால் நான் அவளை வெட்கப்படவிடவில்லை. அவள் வீட்டில் இருந்த சிறிய எண்ணெயை பெருகச் செய்து, அவள் கடனை அடைத்து, அவளுக்கு வளமாக வாழ வழி செய்தேன். 2 இராஜாக்கள் 4. அதே தேவன் இன்று உன்னோடு இருக்கிறான். உன் வாழ்க்கையிலும் நான் அற்புதம் செய்வேன். நீ எண்ணுகிறாய், என் வருமானம் குறைவு, எப்படி கடனை அடைப்பேன்? ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன் கையில் இருக்கும் சிறியதை ஆசீர்வதிக்கிறேன். அதுவே பெருகி உன் கடன் அனைத்தையும் அடைக்க வைக்கும். உன் பைகளில் பணம் பெருகும். உன் உழைப்பில் சுகிர்தி வரும். உன் வேலை, உன் தொழில், உன் வியாபாரம் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம் பெருகும்.